பரமசிவன் அவர்களுக்கு திருவுருவச் சிலையினை கட்டி எழுப்பி இருக்கிறது திராவிட மாடல் அரசு. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வழியில் தமிழ்நாட்டினை இன்று முதன்மை மாநிலமாக மாற்றி காட்ட வருகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். மக்களின் நம்பிக்கையின் அடையாளமாக திகழும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதோ உங்களை காண வருகை தருகிறார்கள். பால்வள தந்தை ஐயா திரு எஸ் கே பரமசிவன் அவர்களின் திருவுருவச் சிலை அமைய பெற்றுள்ள வளாகத்தினை திறந்து வைக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஈரோடு மாவட்டம் முழுவதும் மக்கள் திரண்டு நின்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒவ்வொரு இடத்திலும் சிறப்பான வரவேற்பினை அளித்து வருகிறார்கள். மாவட்ட மக்களின் அன்பான உற்சாகமான வரவேற்புடன் இந்த இனிய விழாவிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருகை தருகிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பலத்த கைத்தட்டல்களுடன் வருக வருக என இந்த இனிய விழாவிற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஈரோடு சின்னியம்பாளையத்தில் பிறந்து தனது அயராத உழைப்பாலும் தொலைநோக்கு பார்வையாலும் பால் உற்பத்தியை பன்மடங்கு பெருக்கி தமிழ்நாட்டில் வெண்மை புரட்சிக்கு வித்திட்ட ஐயா பால்வள தந்தை திரு எஸ் கே பரமசிவன் அவர்களின் திருவுருவச் சிலை அமைய பெற்றுள்ள வளாகத்தினை திறந்து வைக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என அனைவரும் இணைந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பினை வழங்கி வருகின்றனர். வரலாற்றில் இடம்பெறப் போகும் நிகழ்வாக இந்த விழா அமைய பெற்றிருக்கிறது. எல்லாருக்கும் எல்லாம் தரும் திராவிட மாடல் அரசின் நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், இதன் மூலம் லட்சக்கணக்கான பிள்ளைகள் பயனடைந்து வருகின்றனர். விடியல் பேருந்து பயணம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், தாயுமானவர், இப்படி எண்ணற்ற திட்டங்களை நமக்காக தந்திருக்கக்கூடிய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் பொன்னாடை வழங்கி புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். பால்வள தந்தை ஐயா திரு எஸ் கே பரமசிவம் அவர்களின் கம்பீரமான திருவுருவச் சிலை அமைய பெற்றுள்ள வளாகத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பிக்கிறார்கள். தான் ஈரோடு மண்ணில் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வண்ணம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஈரோடு மண்ணில் பால்வள தந்தை ஐயா திரு எஸ் கே பரமசிவன் அவர்களுக்கு திருவுருவச் சிலையினை கட்டி எழுப்பியிருக்கிறார்கள். பால்வள தந்தை திரு எஸ் கே பரமசிவன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
ஈரோடு மாவட்டம் சித்தோட்டில் உள்ள ஆவின் வளாகத்திலேயே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் கம்பீரமான திருவுருவச் சிலை பால்வள தந்தை ஐயா திரு எஸ் கே பரமசிவன் அவர்களுக்காக கட்டி எழுப்பி இருக்கிறது திராவிட மாடல் அரசு. திரு எஸ் கே பரமசிவன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் மலர் தூவி மரியாதை செலுத்துகின்றனர். ஐயா திரு எஸ் கே பரமசிவன் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து புகைப்படம் எடுத்துக் கொள்ள உள்ளனர்.
வாட்டர் போர்டு லைன் அது வந்து கரண்டே ஆஃப் ஆகாது. இது ஆஃப் ஆகும். இதில் லைன் கொடுத்துக்கிறாங்களோ அந்த வீட்டில் கரண்ட் எங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆவின் வளாகத்திலேயே அவருக்கான திருவுருவச் சிலையினை கட்டி எழுப்பி இருக்கிறது திராவிட மாடல் அரசு.
வண்டியாரவங்க நிப்பாட்டியே தானே. இங்கே பாரு, வராரு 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 வராரு. கோழி சுத்தம். அதுக்குள்ள வண்டி வந்துடும் நினைக்கிறேன். ஒன்றுமே
பால்வள தந்தை ஐயா திரு எஸ் கே பரமசிவன் அவர்கள் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். ஐயா திரு எஸ் கே பரமசிவன் அவர்களின் குடும்பத்தினர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவிக்கின்றனர்.
எல்லாம் சென்னையிலேருந்து வர்றது. இல்லை, இங்கிட்ட டிவி அங்கே போகாதுங்க.
அனைவரின் மகிழ்ச்சிக்கும் காரணமாக திகழ்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.